ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, களி கிண்டுறாங்க, பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இது ராகி மாவு களி. எங்கள் மனைவி கிண்டுறாங்க.
அந்த பால் எடுத்து எதில்?
வாங்க, களி கிண்டுறது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
உக்காரவே முடியல.
களி ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. நாங்கள் அடிக்கடிக்கு களி கிண்டி சாப்பிடுவோம். இப்போ ராகி மாவு களி, பழைய கறி குழம்பு, ராகி மாவு களி. கறி குழம்புக்கு அவ்வளோ சூட்டபுளாக இருக்கும். பாருங்க, கறி குழம்புக்கு களி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் ஒய்ஃபு களி கிண்டுறதுல அவ்வளோ ஃபேமஸ். ஏன்னா களின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி களி எல்லாரும் கிண்ட முடியாது, அது கட்டி கட்டியாக வந்துடும். ஆனால் என் ஒய்ஃபுக்கு அப்படியே களி புட்டு சாப்பிட்டாலே அழகாக சூப்பராக கிண்டுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்க, களி கிண்டி முடிச்சிட்டாங்க. இப்போ உருண்டை பிடிப்பாங்க பாருங்க. உருண்டை பிடிக்கிறது அது ஒரு ஸ்டைல், சூப்பராக உருண்டை பிடிப்பாங்க.
இப்போ குண்டா எடுத்துன்னு போறாடி.
ஆ?
குண்டா எடுத்துன்னு போ.
புரியல.
குண்டாவை எடுத்துட்டு வாங்க, களி போடு.
வாருங்கள் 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 வாருங்கள். எந்த குண்டாவில் போட போகிற?
இங்க இங்க இங்க.
வாங்க பாருங்கள், களி இப்போ உண்டை பிடிக்க போகிறாங்க. நல்லா அதுக்குன்னு களி கிண்டுறதுக்குன்னு ஒரு இது பாருங்க, இது களி கிண்டுறதுக்குன்னே அப்பா செஞ்சு வச்சுருக்காரு. பாருங்க, அந்த மரத்துலேயே களி உண்டை பிடிக்கிறதுக்காக மரப்பலகை செஞ்சுருக்காங்க. இந்த சூடான களியை கையால் அப்படியே உண்டை பிடிக்காங்க பாருங்க. அதுதான் ஸ்பெஷலிஸ்ட் இதில். சூப்பராக உண்டை பிடிச்சி வாங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதை வந்து இந்தியன் இட்லியும் சொல்லலாம், களியும் சொல்லலாம், இந்தியன் இட்லின்னு சொல்லலாம். எங்கள் ஒய்ஃபு களி செய்கிறதுல செம ஸ்பெஷலிஸ்ட். முகத்தை காட்டுங்க, ஹாய் சொல்லுங்கள். ஏங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு கேவுரு களி பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய்
எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
பாருங்க, வாங்க, வணக்கம். களி கிண்டி முடிச்சிட்டாங்க.
இந்த நகையெல்லாம் ரியாவுக்காக வாங்கினது. இதை வித்து அவளை படிக்க வைங்க. என்னை விட சிறந்த மாப்பிள்ளையா சுகுணா கிடைப்பான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு களி பிடிக்குமோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
யார் யாருக்கு களி சாப்பிட பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. களி சாப்பிட்டா ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது.
சொந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் சொந்த ஊரில் தான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. 7 மணிக்கு தான் பனி வெயில் பார்க்க முடியுது.
தட்டுன்னு
வர்ற ஆளுங்களா இங்க?
ஆ.
வாங்க கறி குழம்பு சாப்பிட்லாம்.
களி பண்றதுனா பிடிக்கிறாங்க.
வாங்க பாருங்கள், எங்கள் தங்கச்சி வந்திருக்காங்க, என் பையன் வந்திருக்கான்.
ஐயோ,
வாங்க களியை இந்தியன் இட்லின்னு சொல்லுவான், களியும் சொல்லலாம். கறி குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணினா
உங்கள் அம்மா இன்னும் அங்கேயே தாம்மா இருக்காங்க. இப்போ தான் பஸ் ஏறுறேன்னு வண்டியில் கூப்பிட்டு வரேன்னு.
தல்தின் வாயா.
களி சூடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊருடைய இயற்கை பாருங்கள், அழ பச்சை பசேன்னு இருக்கும்.
அப்படியே அப்படியே.